அல்லு அர்ஜுன் நடிச்ச புஷ்பா பார்ட் 2 படம் டிசம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். ரிலீஸ்க்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு அப்படின்றது நிலைமையில இப்போ திடீர்னு இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் மாறி இருக்கிறது ரொம்ப பெரிய பரபரப்பை உண்டாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அல்லு அர்ஜுன் அண்ட் ராஷ்மிகா மந்தனாவோட ஆக்டிங்ல உருவாகி இருக்க புஷ்பா பார்ட் 2 படத்தை சுகுமார் தான் டைரக்ட் பண்றாரு. தேவி ஸ்ரீ பிரசாத் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிட்டு இருந்தாரு. ஏற்கனவே இதனுடைய தேதி டிசம்பர் 5ஆம் தேதி அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுக்கான ப்ரொமோஷன் வேலைகள் இந்தியா ஃபுல் அண்ட் ஃபுல் நடந்துட்டு இருக்கு. ரீசெண்டா கூட இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் சென்னையில நடந்துச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த ஒரு நிலையில தான் புஷ்பா படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் விலகி இருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்திருக்கு. இவருக்கு பதிலா சாம் சிஎஸ் பண்ணுவாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்ப வந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம சென்னையில நடந்த புஷ்பா பார்ட் 2 ப்ரமோஷன் நிகழ்ச்சியில தேவி ஸ்ரீ பிரசாத் கலந்துகிட்டாரு. அப்போ அவரு அண்ட் படத்தினுடைய ப்ரொடியூசர் டைரக்டருக்கு நடுவுல ஏற்பட்ட சில கருத்து வேறுபாடுகள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு. இதனால மனம் திறந்து நிறைய விஷயங்களை தேவிஸ்ரீ பிரசாத் பேசினாரு. இதன் விளைவா தான் அவரு படத்துல இருந்து விலகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ற புஷ்பா பார்ட் 2 படத்துல மட்டும் இல்லாம அஜித்தோட ஆக்டிங்ல உருவாகிட்டு இருக்க குட் பேட் அக்லி படத்துல இருந்தும் தேவி ஸ்ரீ பிரசாத் நீக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. இவருக்கு பதிலா ஜிவி பிரகாஷ் தான் இணைய போறாரு அப்படின்ற நியூஸும் வெளியில வந்திருக்கு.